Tamil திரையுலகிலும் சின்ன திரையிலும் நகைச்சுவை நடிகரான ரோபோ சங்கர் உடல்நலக்குறைவால் இன்று சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் காலமானார். கல்லீரல் மற்றும் சிறுநீரக நோயால் பாதிப்பு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தமை தமிழ் திரையுலகையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில் கமல்ஹாசன் தனது ஃபேஸ்புக் தளத்தில் ரோபோ சங்கர் மறைவுக்காக கவிதை ஒன்றை வெளியிட்டு இரங்கல் தெரிவித்துள்ளார். ரோபோ புனை பெயர்தான், என் அகராதியில் நீ மனிதன், ஆதலால் என் தம்பி, போதலால் மட்டும் என்னை விட்டு நீங்கி விடுவாயா நீ, உன் வேலை நீ போனாய், என் வேலை தங்கிவிட்டேன், நாளையை எமக்காக நீ விட்டு சென்றதால் நாளை நமதே என்று தெரிவித்துள்ளார். ரோபோ சங்கர் நேற்று முன்தினம் மதியம் ஒரு படப்பிடிப்பில் பங்கேற்ற நிலையில் மயக்கமடைந்து சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். ரோபோ சங்கரை பரிசோதித்த மருத்துவர்கள் நீர் சத்து குறைபாடு மற்றும் குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக மயக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்ததாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் வெண்டிலேட்டர் உதவியோடு சிகிச்சை பெற்று வந்த நடிகர் ரோபோ சங்கர் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்தார். இவரது மறைவு குறித்து அறிந்த திரையுலகினர் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். மேலும் இவரது மறைவுக்காக இரங்கல் தெரிவித்து வருகின்றார்கள். ரோபோ சங்கர் சில வருடங்களுக்கு முன்னர் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தீவிர சிகிச்சைக்கு பிறகு உடல் நலம் தேறி மீண்டும் படங்களில் நடித்து வந்த நிலையில் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. திரைக்கலைஞர் ரோபோ சங்கர் மறைவை அறிந்து வருத்தமுற்றேன். மேடைகளில் துவங்கி சின்னத்திரை, வண்ணத்திரை என்று விரிந்து தமிழ்நாட்டு மக்களை மகிழ்வித்தவர் ரோபோ சங்கர். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் கலை உலகினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கூறுகையில், தமிழ் திரையுலகில் தனித்துவமான நகைச்சுவை நடிப்பால் மக்களின் இதயத்தில் நிலைத்து நின்ற நடிகர் ரோபோ சங்கர் அவர்களின் மறைவு செய்தி அறிந்து மிகவும் வருத்தமுற்றேன். தனது இயல்பான கலை வெளிப்பாட்டாலும் எளிமையான வாழ்வியலாலும் அவர் மக்களின் அன்பை பெற்று சென்றார் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தனது அறிக்கையில், சின்னத்திரை முதல் வெள்ளித்திரை வரை பிரபலமாக விளங்கிய திரைப்படக் கலைஞர் ரோபோ சங்கர் அவர்களின் மறைவு மிகுந்த வருத்தத்தை அளிக்கின்றது. திரைப்படத்துறையினருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திரைப்படக் கலைஞர்கள் தங்கள் கடுமையான பணிகளுக்கிடையில் உடல் நலத்தையும் பேணி பாதுகாக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துவதாக அவர் கூறியுள்ளார்.